வாசலை தேடி வந்துட்டா ஓடு தேடி தண்ணி சொல்லுவாங்க பழமொழி.
உன் வாயில் நல்லா இருக்கும்.
உங்களுக்கு என்ன வந்து ஆபத்து? எடி அவங்களுக்கு பச்சை தண்ணியாவது கொண்டு வரணும்ல.
இப்பதான் போர் போட்டுருது.
போர் போட்டு
அம்மா, நாங்க ரொம்ப தூரமா வந்தோம், ரொம்ப தாகமா இருக்கு, வந்து பாலாச்சு கொடுங்க.
ஆமாம் அம்மா.
ஏதாவது பேசுறதுக்கு உண்டா? எதுவும் பேசுறதுக்கு இல்ல.
பாலு இல்ல, மாடு சினையாகி போச்சு.
ஆ
அம்மா, உங்களுக்கு வந்து ஆபத்து என்னன்னு சொல்லுங்க, நான் தீர்த்து வைக்கிறேன்.
ஆ
அப்படியா அம்மா?
ஆமா, அபயம் வந்தவர்களை ஆதரிக்கும் கருணை படைச்சவங்க நாங்க.
ஆமா,
உங்களுக்கு வந்து துயரத்தை சொல்லுங்க, தீர்த்து வைக்கிறேன்.
அப்படியா அம்மா? எங்களுக்கு நேர்ந்த அபயத்தை உன்னிடத்தில் கூற வேண்டுமே, ஆனால் எங்களுக்கு ஒரு சத்தியம் செய்து கொடுங்க.
ஆமா, முதலிலே சத்தியம் செய்யணும் அம்மா.
என்னயா வம்பா போச்சு.
ஆமா
சத்தியமே கொல்லும், சத்தியமே வெல்லும்.
ஆமா.
சத்தியம்ங்கிறது ஒரு நிலையில்லாத பொருள் அம்மா. அதனால சத்தியம் வேணாம். பொம்பளைங்களுக்கு பொம்பளைங்க எதுக்காக பண்ணணும்?
அம்மா, அதான்
ஏம்மா, தீயென்றால் வாய் சுட்டுடுமா, ஏற்று சர்க்கரை நாவி இழுத்துடுமா?
சுடாது, இனிக்காது.
அதனால் வீண் வாய் வார்த்தை வேண்டாம். சத்தியம் செஞ்சா சொல்றோம், இல்லைன்னா இங்கேயே தான் இருப்போம்.
அம்மா, பெண் என்றால் பேயும் மனம் இறங்குமா.
ஆமா,
அதனால பொண்ணுக்கு பொண்ணு என்னங்க இருக்குது, ஒரு சத்தியம் தானே, சத்தியம் பண்ணிட்டு போமா.
எல்லாம் பண்ணலாம்.
என்னப்பா சத்தியம் சத்தியங்கிறாங்க. ஏங்க, உங்களுக்கு அபயம்னு அழுதுட்டு வந்திருக்கீங்க.
ஆ தெரியுது தெரியுது தெரியுது.
எந்த குறையா இருந்தாலும் சொல்லுங்க, தீர்த்து வைக்கிறேன்னு சொன்னேன். ஆமா, சத்தியம் பண்ணிடலாம்.
எல்லாம் கேஷுவலாக திட்டுவாங்க.
நல்லது, தெரியுது தெரியுது.
எங்க அம்மா சத்தியம் பண்ண முடியாதுன்னு சொல்லி.
சத்தியம் பண்ண சொல்லாயா?
ஐயோ ஆயா, யாரு
பண்ண சொல்லிட்டேன்.
அப்படி சொல்ல.
யாரு பண்ண?
உங்களுக்கு பண்ண சொல்றேன்.
அம்மா அம்மா வந்து கேளுங்க.
5 ரூபாய்க்கு வெத்தலை பாக்கு வாங்கி கொடுக்குறேன்.
சுபத்ரா அம்மா அங்க
அப்படியா?
ஐயோ பண்ணு, வெத்தலை பாக்கு கூட வேணா பண்ணிட்டு.
வந்து கேளுங்க.
சத்தியம் பண்ணிடலாம். ஆ பண்ணிடலாம்.
எங்க பெரியம்மா சத்தியம் வேணாம்.
ஆஹா,
யாரு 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 வேண்டானது?
எல்லாருமே சத்தியம் பண்ண.
எடு சாட்டை.
பண்ணலாம் பண்ணலாம்னு சொல்லுங்க.
சத்தியம் வேணாமா? யார் சொன்னது?
ஐயா சொல்ல, ஐயா சொன்னாதான் நல்லது.
ஐயா சொல்லாயா, புருஷன் இல்லைன்னா உன் புருஷன் இழுத்துட்டு போயிருவாமா.
ஏமா பண்ணி கொடுத்துருங்க.
ஐயா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு சொல்ல ஐயா. அம்மா
ஏப்பா பண்ணி கொடுக்குறதாமாப்பா?
பண்ணி கொடுக்கலன்னா சத்தியம் பண்ணு.
சத்தியம் பண்றேன்.
ஐயா, புருஷன் இல்லைன்னா உன் புருஷன் இழுத்துட்டு போயிருவாமா.
சரி, ஆமா, சத்தியம் செய்ய சொல்லிட்டீங்க. அதுல ஏதாவது மிஸ்டேக் இருந்தா நீங்க தான் அப்புறம் கண்டுபிடிக்கணும்.
அது உங்க அண்ணங்கிட்ட நீ சண்டை சொல்லி காப்பாத்திக்கலாம் போ.
அம்மா சத்தியம் செஞ்சாதான் சொல்றீங்களா?
ஆ
ஆமா.
அப்படி ஆகட்டும் அம்மா.
ஆ
சத்தியம் செய்த நானு சகலோரம் அறியத்தானே.
ஐயா
ஓடுவா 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 அப்படி. அம்மா
சத்தியம் செய்த நானோ இந்த சகலோரும் அறியத்தானே.
தெரியுது தெரியுது தெரியுது.
பேசுதான் காவால.
அத்தரும் சாட்சியாக அறிபறந்த அவர் மாயவர் மீது சாட்சியாக. நீ சிந்தையில் நினைத்த சேதி சிறப்புடன் பலிதமாகும். என் மன்னவர் மீது சாட்சியாக, ஆகாய பூமி சாட்சியாக.
எந்த குறை இருந்தாலும் தீர்ப்பேன், இது சத்தியம் அம்மா.
போடுவேன்னு
போடுங்க போடுங்க போடுங்க.
அக்கா.
எப்படி எப்படி அம்மா?
அம்மா.
அம்மா, சத்தியம் செய்தேனோனும் இந்த சகலோரும் அறியத்தானே.
சரி.
அர்த்தரும் சாட்சியாக, அரிபரந்தாமரும் எங்க அண்ணர் மீது மாயவர் மீது சாட்சியாக, என் மன்னவர் மீது சாட்சியாக, ஆகாய பூமி சாட்சி, கங்காதேவியும் சாட்சியாக, ஆபத்தா இருந்தாலும் தீர்த்து வைக்கிறேன்.
ஆஹா. ஆ ஆ.
சத்தியம் சத்தியம்.
அக்கா, அதாவது அவ சத்தியம் செஞ்சுட்டா என்ன எதுக்கு முக்காடு?
வா, அந்த வேலை ஈஸியா முடிஞ்சது.
ஆமா
அம்மா சுபத்ரா,
சுபத்ரா.
இத பாத்து எங்க
அம்மா, உங்களை பார்த்தால் மூலி முக்காடு போட்டு அழுதுகிட்டு வந்தீங்க.
ஆமா. ஆ. ஆமா.
ஆனா நீங்க யாரு என்னன்னு எனக்கு யாருன்னு தெரியல. உங்களுக்கு வந்த ஆபத்து என்னன்னு சொல்லுங்க, தீர்த்து வைக்கிறேன்.
இதோ எங்க நாடோ குருச்சேத்திரம்.
ஆமா. ஆமா.
குருச்சத்திரம்.
உண்மைதான்.
சரி
குருச்சேத்திரத்தை ஆண்டு வரக்கூடிய என் கணவர் பெயரோ ஆகாய கந்தர்வன்.
ஆமா. ஆமா.
ஆகாய கந்தர்வனுக்கு மனைவிமார்களும் 27 பேர்.
ஆ. ஆமா.
27 பேருக்கும் திருமணம் செய்து 12 வருடமாக குழந்தை பாக்கியம் இல்ல.
அப்படி.
ஒரு நாள் ஒரு தினம் இருக்க நாங்க அனைவரும் சேர்ந்து கைலகிரி சென்று சிவனிடத்தில் குழந்தை வரம் வாங்க போலாம்னு சொல்லி சத்தமேவ புறவை ஏறி ஆகாய மார்க்கமாக சென்று கொண்டிருந்தோம்.
ஆமா. ஆ. அப்படி. ஆ. அப்படி.
சென்று கொண்டிருக்கும் வேளையில என் கணவருக்கு திடீரென்று தண்ணீர் தாகம் ஏற்பட்டது.
அப்படி.
நாங்க போய் கொண்டிருக்கும் ஆகாய மார்க்கமாக அந்த இடத்துல எங்க தண்ணி தரதுன்னு சொல்லி
ஆ.
ஆமாமா, ஆகாயத்துல எங்க போய் தண்ணி கிடைக்கும்?
ஆ. அதான்.
கீழே பூலோகத்திலேயே இருக்கிறீங்க.
ஆ.
பூலோகத்திலே இப்ப தண்ணி கிடைக்கிறது இல்ல.
ஆமா சரி, அப்புறம்
ஆகாய மார்க்கமாக தண்ணி எங்க கிடைக்கும்னு சொல்லி பூஜைக்காக வைத்திருந்த வெற்றிலை தாம்பலத்தை தரித்து கொடுத்தோம்.
ஆ. ஆமா.
தாகம் தீர்ந்தது.
ஆ.
சில தூரம் சென்றோம்.
ஆ.
திடீரென்று என் கணவருக்கு மயக்கம் ஏற்பட்டது.
அப்படி.
என்னவென்று பார்த்த போது என் கணவருக்கோ பாக்கு சொக்கேறி மயக்கம் வந்து விட்டது.
ஆ. ஆ. ஆ.
இதோ தங்கைமார் வார்த்தைக்கிணங்க முழுங்கிய பாக்கை வெற்றிலை தாம்பலத்தை கீழே துப்பி விடுங்க என்று சொல்ல என் கணவர் கீழே விழுந்தார்.
ஆமா.
எச்சரிப்ப வெற்றிலை தாம்பலத்தை.
சரி,
நாங்க.
ஏமா உலக நீதி கேட்கிறேன், மேல இருந்து கீழே துப்புனா அது எங்க வந்து விழுவோம்?
ஆமா.
பூமியில தான் கீழே தான் மண்ணில தான் வந்து.
பூமியில விழுந்தா நான் எதுக்கு உங்க வீடு தேடி வர்றேன்?
சரி
இதோ கிருஷ்ணா நதிக்கு ஒரு ஏறம் உலக நன்மைக்காக ஆற்று மணல் எடுத்து அரணார் ஒன்று செய்து, சேற்று மணல் எடுத்து சிவனார் ஒன்று செய்து, உங்க அண்ணன் ஆதி மாயக்கண்ணன் இரு கைகளையும் ஏந்தி யாக வேள்வி செய்து கொண்டிருந்தார்.
ஆமா. ஆ. ஆமா. ஆமா. ஆ.
சரி, எங்க அண்ணனா?
அப்படி உண்மைதான்.
எங்க அண்ணன் மாயவரா?
ஆமாம்.
அப்புறம்
உன் புருஷமாருங்க நல்லா இருக்கணும், பாண்டவன் நல்லா இருக்கணும்னு சொல்லி யாக வேள்வி செய்து கொண்டிருந்தார்.
ஆமாம். ஆமாங்க.
என் கணவர் துப்பிய வெற்றிலை தாம்பூலமானது உங்க அண்ணாரின் இரு கைகளிலும் விழுந்து விட்டது.
ஆமா. ஆமாம் அம்மா.
ஐயோ அண்ணா, மாயவா, பரந்தாமா, உங்க அண்ணா கையிலே விழுந்ததா?
ஆமாம்.
அப்பா, அவரு உலக கடவுள் ஆயிற்று. சிவன் விஷ்ணு பிரம்மா என்று சொல்ல.
மும்மூர்த்தி முதல் கடவுள் ஆயிற்று. மாயவர் எம்பெருமான் சாட்சாத்து பெருமாள் உன்னுடைய அண்ணார் கையில் விழுந்ததா?
ஆமா.
பிறகு என்ன ஆனது?
விழுந்த உடனே கண் விழித்து பார்த்தார். ஈசனார் வந்து விட்டார், நீவரம் தந்து விட்டார், பரமேஸ்வரன் வந்து விட்டார், வாசிகனை தந்து விட்டார் என்று கண் விழித்து பார்த்த போது கையில எச்சிலை தாம்பூலம்.
ஆமா ஆமா ஆ ஆமா ஆ
அடே, இந்த காரியத்தை யார் செய்தது என்று தன் நாணக்கண்ணால் பார்க்கும் போது நாங்களும் ஆகாய மார்க்கமாக செய்து சென்று கொண்டிருந்தோம்.
ஆ ஆமா ஆமா ஆ
அடே கந்தருவா, நீ அழகில் சிறந்தவன், 27 பெண்களுடன் ஆகாய அதாவது
ஆ
ஆகாய மார்க்கமாக போகும் அகந்தையில
போகிறேன் என்று அகந்தியில என் கையில் எச்சிலை தாம்பூலத்தை துப்பி விட்டல்லவா?
ஆ
இதோ கிழக்கே உதிக்கும் சூரியன் மேற்கே மறைவதற்குள்ளாக உன் சிரமானது எனது காலடியில் விழ வேண்டும் என்று சொல்லி சுதர்சன சக்கரத்தை ஏவி விட்டார்.
அப்படி. ஆ
அம்மம்மா,
ஐயோ அம்மா.
அப்படி ஏவி விட்ட உடனே அந்த ஆயனை நாம் பகைத்து, அந்த ஆயனை நாங்கள் பகைத்து ககனத்தில் வாழ முடியுமா?
ஆ ஆமா
முடியாது.
அந்த மாயவனை நாங்கள் பகைத்து இந்த மண்டலத்தில் வாழ முடியுமா?
ஆமா
அதற்காகத்தான் உங்களை தேடி வந்தோம்
அதனால என்ன என்னமா பண்ண சொல்ற?
அம்மா. இதோ அந்த மாயவர் சுதர்சன சக்கரத்தை தடுக்கக்கூடிய சக்தி உங்களிடத்துல மட்டும்தான் இருக்குதாமா.
ஆமா
சரி,
அதனால எப்படியாவது சுதர்சன சக்கரத்தை தடுத்து என் கணவர் உயிரை காப்பாற்றி எங்கள் மாங்கல்யத்தை காப்பாற்றுமாறு.
மாங்கல்யத்தை காக்கணும். அடி சண்டாளிகளா, அடி சதிகாரிகளா, உலக நன்மை என்று உலகத்துக்கெல்லாம் முதல் கடவுளாக இருக்கப்பட்டவன் மாயவர் எம்பெருமாள் எங்க அண்ணன்.
ஆமாம் அம்மா. ஐயோ ஆமா ஆ
என்னுடைய அண்ணார் கையில எச்ச தாமலம் துப்புனதும் இல்லாம என்கிட்ட வந்து நீங்க உன் புருஷனை காப்பாத்தி கொடுக்கணும்னு சொல்லி கேக்குறீங்களேடி அப்பா, இது நியாயமா?
அம்மா,
அரண்மனையை விட்டு ஒழுங்கா போயிடுங்க, இல்லைன்னா என் கோபத்துக்கு நீங்க ஆளாயிருவீங்க.
ஐயோ
அம்மா.
அம்மா, அம்மா,
ஓடிப்போங்க. உன் புருஷனை இழந்தா என்ன, உன் தாலி அத்து தவிட்டு பானையில போட்டா என்ன? இடத்த காலி பண்ணு.
ஐயோ அம்மா, அம்மா,
ஐயோ அம்மா.
நாங்க ஏதோ குழந்தை வரம் வேண்டும், குழந்தை வரம் வாங்க வேண்டும் சொல்லி ஒரு ஆர்வத்துல போய்கிட்டு இருக்கும் போது தெரியாமல் இந்த தவறை செய்தோம்.
ஆமா
வேணும்னே நாங்க துப்புமா தெரியாம தானே செய்தோம்.
ஏய், முதல்ல இடத்த காலி பண்றீங்களா இல்லையா?
அம்மா இங்க வாமா. பெண் என்றால் பேயும் மனம் இறங்கும்.
ஓஹோ,
அதனால எங்க புருஷனை எப்படியாவது நீதான் உங்க அண்ணன் இருந்து காப்பாத்தணும்.
முடியாது முடியாது முடியாது, போயிடுங்க.
முடியாதா?
ஐயோ அம்மா, நீங்க அப்படி மட்டும் சொல்லவே கூடாது. எப்படிதான் நீங்க தான் காப்பாத்தணும் அம்மா.
ஆமா.
அடியே என் வார்த்தை கேட்டுக்கிட்ட பாருங்க.
ஐயோ அம்மா.
ஐயோ ஐயோ ஐயோ,
ஓடி வந்து
என்னடி என்னடி
ரெண்டு கைப்பு கைப்பு.
போனா போது போனா போது, நானும் பாக்குறேன். ஏன் சாட்டை எடுத்து அடிக்கிற? இதுக்கு மேல ஒரு அடி வச்சா மான மரியாதை அப்படியே கெட்டு போயிடாமா. நிறுத்திக்கோ மனுஷன்.
ஏண்டி கண்டாரோலி முண்டை, ஏண்டி
வெச்சுக்க வந்தவங்க எழுதிக்கிட்டாங்க.
ஏண்டி நாசமா போனவள,
இவங்கெல்லாம் எங்க அம்மாங்கெல்லாம் வேணான்னு தான் சொன்னாங்க. அங்க ஒரு அக்கா கொத்துக்கார அக்கா இருந்துச்சு.
ஏண்டி நாசமா போன முண்டை,
கொத்துக்கார அக்கா நீங்க தானே சத்தியம் பண்ண சொன்னீங்க.
எல்லக்கா
வம்பா போச்சா?
எல்லக்கா நகிரியா
ஆ என்ன வம்பா போச்சு?
பொண்ணுக்கு பொண்ணுக்கு
புருஷனை காப்பாத்த சொன்னதே வம்பா போச்சு அவங்க.
முன்னாடி சக்கரை தண்ணி
ஏய், இப்ப என்ன சொல்ற?
சரி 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 அம்மா, சத்தியம் தவறாத சந்திரகுல வம்சம், கோடு தவறாத குருகுல வம்சம் என் வம்சம்.
அப்படி வா, அப்படி வா.
சத்தியத்திற்கு கட்டுப்பட்டவள் நான் அம்மா. அதனால உன்னுடைய கணவனுடைய சிரம் காக்க என்னால முடியாது. நான் இந்த மாயவனை எதிர்த்து நான் என்ன செய்ய முடியும்?
ஏய், என்ன வினோதம் பேசுற?
அந்த மாயவனை நான் எதிர்த்து அம்மா, நான் இந்த அகிலத்தை ஆளலாமா தாயே?
நீ செத்தா எங்களுக்கு என்ன, பொழைச்சா எங்களுக்கு என்ன? எங்களுக்கு ஏன் புருஷனாடி முக்கியம். ஐயா, இவ செத்தா நம்ம எங்களுக்கு என்ன, பொழைச்சா எங்களுக்கு என்ன? எனக்கு ஏன் புருஷன் தான் முக்கியம். நல்லா இருக்கிற நியாயம்.
அம்மா, அந்த கண்ணனைய நான் எதிர்த்து
தட்டுவாணி முண்டை, ஈமபாரி முண்டை, அழிஞ்சு போன முண்டை, நீ நல்லா இருப்பியா? நீ செத்தா எங்களுக்கு என்ன, பொழைச்சா எங்களுக்கு என்ன? என் புருஷனை காப்பாத்து.
அம்மா, நான் இந்த அகிலத்தை ஆளலாமா தாயே?
இதெல்லாம் நல்லா வீடியோ கவரேஜ் ஆகும்.
எங்க அண்ணன் கண்ணனை நான் எதிர்த்து இந்த அகிலத்தை ஆள முடியுமா அம்மா?
ஆமா, அது என்ன மகுடவத்தாரமா தெரியலையா, அதுலதான் அந்த வசனம் வரும்.
அடிச்சு விடு.
அதெல்லாம் செத்துதான் அந்த போதும். உயிரால எதுக்காது.
ஏடி நாசமா போனவள, வீணா போனவள, விளங்காம போனவள, அழிஞ்சு போனவள, ஏறி நெத்திக்காரி, தூணி தலைக்காரி, கண்டபடுத்தி தொடகாடு முண்டா, தட்டுவாணி நாடு மாதிரி சக்கராத்தி மானங்கட்ட மழுங்கு பிடிச்சி ஓடி வச்சு திட்டமிடி சுற்றோல் முண்டை தேவடியா, நீ எல்லாம் பொழைக்கிற பொம்பளையா?
ஆபா.
நடுவுட்டில் நின்று இப்படி ஒப்பாரி வைக்கிறியே, நீ விளங்குமா, குடும்பம் விளங்குமா, புருஷன் விளங்க வேணாம், புள்ள விளங்க வேணாம், எல்லாம் நாசமா போயிருவீங்க. ஆமா.
அது நாசமா போன முண்டை, ஆடுகளை முண்டை, கண்டாரவழி முண்டை, தேவடியா முண்டைங்கவா?
அம்மா, இதோ சத்தியம் தவறாத சந்திரகுல வம்சம், கோடு வராத குருகுல வம்சத்தில் நான் வாக்கப்பட்டவன் இல்லையா?
புருஷனை காப்பாத்த சொன்னா அப்படியா?
அதனால உங்களை அறியாம தனத்தினால் தெரியாது நான் தவறு செய்து அடித்துட்டேன்.
அப்படியா?
அதனால உன் கணவனுடைய சிரம் காப்பது என்னுடைய கடமையாகும். உன் கணவனுடைய சிரம் காக்கும் வரையிலும் என் அரண்மனையிலேயே இருக்கம்மா.
அப்படி ஆகட்டும்.
இப்பயும் கடைசி முறையா சொல்றேன், புருஷனை காப்பாத்துற மாதிரி இருந்தா காப்பாத்து, இல்லைன்னா ஒண்ணும் பண்ண மாட்டேன். உன் புருஷனை கூட்டிட்டு அப்படியே ஓடி போயிருவான்.
வேணாம் அம்மா, போங்க, கிளம்புங்க, முதல்ல இடத்த காலி பண்ணுங்க. தங்கமே, தாதிமார்களா, இந்த செய்தியை யாரிடத்துல போய் சொல்லணும்?
மகாராணி அம்மா, மகாராணி அம்மா, யார் இடத்துல போக வேண்டும்?
என் புருஷன் இடத்துல போய் சொல்றதா, எங்க அண்ணன் கிட்ட போய் சொல்றதான்னு ஒரே குழப்பமா இருக்குது.
தட்டி
அதனால யாருக்கிட்ட போய் முதல்ல சொல்லலாம்?
தாங்களே சிந்தித்து பாருங்கள்.
சிந்திச்சு பார்த்தா என் புருஷன்கிட்ட தான் நான் போகணும்.
அப்படிங்களா?
ஆமா, புருஷன்கிட்ட போகட்டுமா?
சரி, அப்படியே போங்க. போட்டு மகாராணி போங்க.